உயிர் அளபெடையில் வகையை வந்து செய்யுளிசை அளபெடை அல்லது இசைநிறை அளபெடை, இன்னிசை அளபெடை என்ற இரண்டு அளபெடைகளை பற்றி பார்ப்போம். ஒரு செய்யுள்ள அந்தந்த செய்யுளுடைய இலக்கணம் கெடக்கூடிய இடத்துல அதை நிறைவு செய்வதற்காக உயிர் நெடிலெழுத்துகள் இருக்கு இல்லைங்களா, அதில் ஈயன்னாவை தவிர பிற நெடிலெழுத்துக்கள் தனக்கு இனமான குறிலெழுத்து அளவெடுப்பது, அதாவது நீண்டு ஒலிப்பது தான் செய்யுளிசை அளபெடை அல்லது இசைநீர் அளபெடைன்னு பேர். உதாரணமாக தூ, இதில் இத்து கூட்டல் ஊவண்ணா ஊனா அளவெடுக்குது, ஊவண்ணா ஊனா அளவெடுக்குது, ஆ ஆவண்ணா ஆனா அளவெடுக்குது, ஓவண்ணா ஓனா அளவெடுக்குது, ஏ என்ன ஏனா அளவெடுக்குது. அப்போது இதை அளவெடுக்கலைன்னா அந்தந்த செய்யுளுடைய இலக்கணம் என்பது கெட்டுவிடும். அதுக்காகத்தான் இலக்கணத்தை நிறைவேற்றுவதற்காக அளவெடுப்பது தான் செய்யுளிசை அளபெடை அல்லது இசைநீர் அளபெடை அப்படின்னு பேர். இன்னிசை அளபெடைன்னா என்னன்னு கேட்டால், இந்த உயிரெழுத்து ஆகிய நெடிலெழுத்து தனக்கு இனமான குறிலெழுத்து அளவெடுக்கலைன்னா கூட அங்கே இலக்கணம் கெடாது. இருந்தாலும் இனிய ஓசைக்காக மட்டும் அளவெடுக்கும். அது நூறு சதவீதம் ஊவண்ணா ஊனாவை அளவெடுக்கும். ஊவண்ணா ஊனாவை அளவெடுக்கிறது தான் இன்னிசை அளபெடைன்னு பேர். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ செய்யுளிசை அளபெடையிலேயே ஊவண்ணா ஊனாவை அளவெடுக்குது, ஊவண்ணா ஊனாவை அளவெடுக்குது. ஆனால் இதெல்லாம் ஈரசை. ஆனால் இன்னிசை அளபெடைங்கிறது ஊவண்ணா ஊனாவை அளவெடுக்கும், ஆனால் மூவசை சீராக இருக்கும். இப்போ கெடுப்பதுங்கிறதுல பாருங்கள், கெடுப்பு அப்படிங்கிறது ஒரு அசை, பது அப்படிங்கிறது ஒரு அசை, உம் ஒரு அசை. அப்போ மூவசை சீர். மூவசை சீரில் ஊவண்ணா ஊனாவை அளவெடுத்துச்சுன்னா அது இன்னிசை அளபெடை. அது இல்லாமல் ஈரசை சீரில் ஊனா அளவெடுத்துச்சுன்னா இசைநீர் அளபெடை அல்லது செய்யுள் அளபெடைன்னு சொல்லுமே தவிர இன்னிசை அளபெடைன்னு சொல்லக்கூடாது. எனவே செய்யுள் அளபெடைக்கும் இன்னிசை அளபெடைக்கும் உள்ள வேறுபாடுன்னு நல்லா புரிஞ்சுக்கணும். செய்யுள் அளபெடைக்கு இசைநீர் அளபெடைங்கிற பேர் உண்டு, அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. எனவே ஊவண்ணா ஊனாவை அளவெடுக்கணும், மூவசை சீராக இருந்தால் அது இன்னிசை அளபெடை. ஈயனாவை தவிர பாக்கி எந்த ஒரு நெடில் எழுத்தும் தனக்கு இனமான உயிரெழுத்து அளவெடுத்துச்சுன்னா அது செய்யுள் அளபெடை அப்படின்னு தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம். ஈயனா ஈயனா அளவெடுக்கிறது சொல்லி அளபெடைன்னு பேர், அது பிறகு பார்ப்போம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.